உதயநிதி பட்டாபிஷேகம் ஒத்திவை காரணம் கசிந்தது, எல்லாம் டெல்லி அடி. ஒரு மாநிலம் அல்லது ஒட்டுமொத்த நாட்டிற்கும் தேர்தல் நடக்கிறது என்றால் அது எளிதான விஷயம் அல்ல. ஏனென்றால் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து அதுவும் இரு பெரும் தேர்தல்களை நடத்தி முடிப்பதற்குள் ஒட்டுமொத்த நாடும் பரபரப்பில் தோய்ந்துவிடும். சரி, இந்த தேர்தல்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக அனைத்து மாநிலத்திற்கும் நடக்கிறதா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. சில மாநிலங்களில் ஒரு வருடத்திலும் மற்ற சில மாநிலங்களில் அடுத்த வருடத்திலும் நடக்கிறது. அதோடு லோக்சபா தேர்தல் ஒரு வருடம் நடக்கிறது என்றால் அடுத்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகுதான் மாநிலத்திற்கான சட்டசபை தேர்தல் நடக்கிறது. இப்படி தேர்தல் வேறுபட்டு வருவதால் அதற்காக செலவிடப்படும் தொகையும் பெருமளவில் உள்ளது. அரசியலும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இடையே வேறுபடுகிறது. இவற்றை விடுத்துவிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரே தேர்தல் என்ற முறையை அமல்படுத்தினால் செலவுகளும் குறையும். அந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் அனைவரும் தங்கள் ஓட்டிற்குரிய மாநிலத்தில் இருப்பார்கள். ஒட்டுமொத்தமாக அந்த பரபரப்பை அந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களுக்குள் மட்டுமே நாம் வைத்துக் கொள்ளலாம் என்ற தேர்தல் வாக்குறுதிகளோடு இரண்டாயிரத்தி பதினான்கில் களம் இறங்கிய பாஜக தன் வெற்றியை உறுதி செய்ததோடு தற்பொழுது அதனை நடைமுறைப்படுத்தும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டிருக்கிறது. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை அமல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி ஆராய்வதற்கு முன்னால் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்திருந்தது. இந்த குழு கடந்த சில மாதங்களாக ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வந்ததில் ஒரே நாடு ஒரே தேர்தலை அங்கீகரித்திருக்கிறது. அந்த குழுவின் பரிந்துரைகளை அமைச்சரவையும் ஏற்றுக்கொண்டதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிறார். அதோடு அடுத்து வருகிற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த திட்டம் மசோதாவாக தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரே நேரத்தில் இரண்டு கட்டங்களாக ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த முடிவு செய்திருப்பதாகவும் லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தலானது முதல் கட்டமாகவும் உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தல் இரண்டாவது கட்டமாகவும் நடத்தப்படும். முதற்கட்ட தேர்தல் நடந்து முடிந்த நூறு நாட்களுக்கு பிறகு இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்தப்படும் என்று செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் தேர்தலுக்கான செலவுகள் முன்பை விட குறையும் என்றும் தேவையில்லாத பிரச்சார செலவுகளும் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. மத்திய அமைச்சரவையின் இந்த ஒப்புதலால் தமிழகத்தில் விரைவில் தேர்தல் நடத்தப்படுமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த திட்டத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தல்கள் நடத்தப்படும். அதாவது அடுத்த வருடமே இந்த சட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே தற்போது ஆட்சியில் உள்ள அனைத்து ஆட்சியையும் கவிழ்த்துவிட்டு அனைத்து மாநிலங்களுக்கும் லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தலை நடத்தும் நிலை ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதன்படி தமிழகத்திலும் தேர்தல் விரைவில் நடத்தப்படலாம் என்ற ஒரு பேச்சு அரசியல் வட்டாரம் முழுவதும் கிசுகிசுக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் உதயநிதியின் துணை முதல்வர் அறிவிப்பு இதன் காரணமாகத்தான் தள்ளி போகிறது என சில அரசியல் விமர்சனங்களும் கூறுகின்றன.
காரணம், இப்பொழுது துணை முதல்வராக அறிவித்துவிட்டால் அதிருப்தி அதிகமாகிவிடும். இதே நிலையில் தேர்தலை சந்தித்தால் திமுகவிற்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என்பதால் அறிவாலயம் இந்த முடிவு எடுத்திருப்பதாக சொல்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.